இருக்கும் பழம்பெரும் கோயிலான திரு வேங்கட சுப்பிரமணியர் ஆலயத்தில் இருக்கும். இந்த கோயிலில் நிறைய சிறப்புகள் இருக்குது. செவ்வாய்க்கிழமை ரொம்ப விசேஷமான நாள். இங்கே கொடுக்குற எலுமிச்சை கனியை கொண்டு போய் வீட்டில் உள்ள நோய்வாய்ப்பட்டவர்கள் மற்றும் உடல் உபாதைகள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. எல்லாமே சரியாயிடுது. அப்படி வந்தோம் உள்ளே. ஏன்னா நிறைய வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதை நம்ம மதிக்கணும். ஆகையால் நான் கொஞ்சம் கிழக்கு வாசலுக்கு வந்துட்டேன். இங்கே ஒரு அன்பர் வந்திருக்காங்க. அவர் உங்களுக்காக ஒரு 4 வார்த்தை முருகனை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு சொன்னார். அவரை அழைக்கிறேன், கொஞ்சம் பேசலாம். நன்றி. மேலே பாருங்கள், அழகான முருகன்லாம் இருக்கார். கொடிமரம் இருக்குது. அதோடு தொடங்குவோம். ஐயாவை கூப்பிட்றேன், ஒரே நிமிஷம் பார்ப்போம். பாதி மதி நதி போதும் மணி சடை நாதர் அருளிய குமரேசா. பாதி மதி நதி போதும் மணி சடை நாதர் அருளிய குமரேசா. இந்த வந்துட்டு இருக்காங்க, வெயிட் பண்ணுங்க. இந்த வராங்க, ஒரே ஒரு நிமிஷம் இருங்க. ஐயா ஒரு சின்ன ஒரு விஷயத்தை கேட்டுருவோம். ஏன்னா அவர் பெரிய முருக பக்தர் மாதிரி தெரிஞ்சார். இங்கே வர பக்தர் அவர். இன்றைக்கி தான் அவரை சந்தித்தேன். அதில் அவருடைய வாயிலிருந்து ஒரு முருகனோட விஷயங்களை கேட்கலாம் அப்படின்னு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வராரு. இந்த வந்துகிட்டே இருக்கேன். இந்த ஒயிட் ஷர்ட்டு ஒயிட் பேண்ட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். பார்க்கவே முருகப்பெருமானை பார்க்குற மாதிரி இருக்காங்க. அவளை பற்றி அறிமுகப்படுத்திக்குவோம். ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா.
சொல்லுங்கள்.
இது வெங்கட சுப்பிரமணிய சாமி திருக்கோயில் ஐயா.
ம்,
இதில் வந்து மனசார நம்ம நினச்சி சாமிகிட்ட எந்த வேணாலும் நடக்கும்.
கண்டிப்பாக.
11 செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இது கொடுத்து நம்ம மனசார என்ன நினைக்கிறோம், நிலம் குளம், அது போல் மனை வாங்குறது, வீடு வாங்குறது, எது செய்தாலும் மனசார செய்தால் கண்டிப்பாக நடக்கும்.
ஓகே,
சாமியோட முருகன் அருள் எப்பவுமே கூட இருந்தால் ஜெயத்தை வென்றலாம். வேறு எதுவும் இல்லை ஐயா.
நன்றிங்க. உங்கள் நேம் மறுபடியும் சொல்லிவிடுங்கய்யா.
என் நேம் வந்து ஹரிக்குமரன் ஐயா.
ஹரிக்குமார். ரொம்ப நன்றிங்க ஐயா. உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டேன், சாரி.
இல்லை இல்லை, இது சாமி முருகன் என்னோட முருகனோட ஆணை இது.
இருந்தாலும் ஆமாம்
இது போல கொடுக்கணும்னு சொல்லி ஆணையிட்டிருக்காரு.
ஆமாம்,
அந்த ஆணையை அடியேன் செய்ய வந்திருக்கேன்.
கண்டிப்பாங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷம், உங்களை பார்த்ததும் சந்தோஷம்.
கண்டிப்பாங்க ஐயா.
நீங்களும் ரொம்ப தீவிர முருக பக்தராக இருக்கீங்க.
ஆமாங்க ஐயா.
அதனால தான் முருகரை பற்றி நிறைய அதை போட்டு எல்லாருக்கும் தெரியட்டோன்றது செய்கிறீங்க.
ஆமாம்,
இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கோயில் அது போல செய்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க ஐயா. கோயில் செய்யணும். ஆமாங்க ஐயா.
நீங்கள் மேல் மேலும் நிறைய செய்யணும், நிறைய வரணும், நல்லா வரணும் எல்லாமே.
எல்லாம் கண்டிப்பாங்க,
அந்த முருகன் உங்களுக்கு எப்பவுமே துணையாக இருப்பார்.
கண்டிப்பாங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஓகே நண்பர்களே, ஐயாவை எடுத்துட்டோம். அவர் பேரும் முருகன் சம்மந்தப்பட்டதான். முருகனே வந்து நம்மளுக்கு பேசுனது போல் ஆயிடுச்சு. லைவ் போடும்போது சில தொழில்நுட்ப கோளாறு, நான் முதல் முறையாக போடுறதால நிறைய கொஞ்சம் தவறுலாம் செஞ்சுட்டேன். அடுத்த முறை அதெல்லாமே சரி பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும் முருகனோட புகழை. இதுதான் வாழ்நாள் லட்சியம்னு நினச்சிட்டு இருக்கேன். எல்லாம் வல்ல முருகப்பெருமானுக்கு நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.